ஆட்சிக்கு வந்த பத்தே ஆண்டுகளில் உலகத்தின் பணக்கார கட்சியாக பாஜக மாறியது எப்படி என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி கேள்வி எழுப்பியுள்ளார். இமாச்சல பிரதேசம் சம்பா பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி பங்கேற்று பேசினார். அப்போது இந்தியாவை ஐம்பத்தைந்து ஆண்டுகள் ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சியால் உலகத்தின் பணக்கார கட்சியாக மாற முடியவில்லை என தெரிவித்தார். ஆனால் ஆட்சிக்கு வந்த பத்தே ஆண்டுகளில் உலகின் பணக்கார கட்சியாக பாஜக மாறியுள்ளதாகவும் இவ்வளவு பணம் பாஜகவுக்கு எப்படி வந்தது எனவும் கேள்வி எழுப்பினார்.
मात्र दस सालों में भाजपा इस दुनिया की सबसे अमीर पार्टी बन गई है। इसके बारे में क्या कहते हैं आप? कैसे बनी? कहां से आए ये पैसे? किसके पैसे हैं? साठ हजार करोड़ रुपए सिर्फ अपनी पार्टी में इन्होंने पिछले एक दो सालों से खर्चे हैं।
அதிகாரத்தை மட்டுமே இலக்காக கொண்டு பாஜக செயல்படுவதாகவும் எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநில அரசுகளை கவிழ்க்க பாஜகவும் மோடியும் முயற்சிப்பதாகவும் பிரியங்கா காந்தி குற்றம் சாட்டினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.